கல்யாணமாகி ஒரே வருஷத்துல தன்னோட ஹஸ்பண்ட ஒரு விபத்துல பறி கொடுத்துட்டு ஒரு கை குழந்தையோட தான் வாழ்க்கையில ஏதாவது சாதிச்சு முன்னேறணும்னு நினைக்கிற அந்த பொண்ணு பேர் தான் நித்யா. அவங்க அப்பா ஒரு ஹேண்டிகேப், அவங்க அம்மா தான் ஒரு தள்ளுவண்டி கடை போட்டு நித்யாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, அவங்கள படிக்க வச்சது எல்லாமே. ஹஸ்பண்டோட இறப்புக்கு அப்புறமா நித்யா தன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்கிற அவங்க அம்மாக்கு தானும் தான் குழந்தையும் ஒரு பாரமா இருந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தொழிலான த்ரெட் பேங்கிள்ஸ ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறாங்க. இந்த பிசினஸ் அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் தேவைப்பட்டுச்சு. அதனால யூடியூபர்ஸ் கிட்டையும் கிரியேட்டர்ஸ் கிட்டையும் போயிட்டு கேக்குறாங்க. ப்ரமோஷனுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை நித்யா கிட்ட அந்த பெரிய பெரிய சேனல்ஸோட கிரியேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த நிலைமையில நித்யா தான் கிட்ட காசு இல்லைன்னு சொன்னதும் உங்களோட ப்ராடக்ட்ஸ் எங்களுக்கு ஃப்ரீயா அனுப்பிச்சு வைங்க, அதை நாங்க வேர் பண்ணி காமிச்சு உங்களுக்காக வீடியோ பண்றோம்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில தான் நித்யாவுக்கு நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோஸ் கண்ணில் படுது. அதை பார்த்துட்டு நித்யா தனக்கு ஹெல்ப் பண்ணும்படி நம்ம டிஎம்ல கேட்டிருந்தாங்க. அதனோட விளைவு தான் இந்த வீடியோ. யாருக்கும் பாரமா இல்லாம தன்னோட சொந்த கால்ல நின்று ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற அந்த பொண்ணுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றது மூலியமா கிடைக்கிற ஒரு ஒரு ஆர்டர்ஸும் நித்யாவுக்கும் நித்யாவோட குழந்தைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.